பத்தி பேசினாங்க. ஐயா புலித்தேவரை பத்தி பேசுறதுக்கு நடராஜன் ஐயா இருக்கிறாங்க, நம்ம ஆட்சி இருக்கிறாங்க, அண்ணன் செந்தில் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அவங்கள புலித்தேவரை பத்தி பேசட்டும். நான் சமுதாயத்துல சில கருத்துக்களை மட்டும் மென்மையா பேசுறேன். அதாவது இங்க வந்திருக்க அறிவாளிகளை உங்களெல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்றேன். ஒரு 5 நிமிஷம் மட்டும் பேசுறேன், கேளுங்க. வீரத்துக்கு எடுத்துக்காட்டு கட்டபொம்மன், கட்டபொம்மன், கட்டபொம்மன் சொல்றீங்க ஐயா. கட்டபொம்மனுக்கு முன்னாடி பிறந்த மாமன்னர் புலித்தேவர் தானையா? இல்லைன்னு சொல்லுவாப்பா. கட்டபொம்மனுக்கு 60 வருஷத்துக்கு முன்னாடி வந்த புலித்தேவர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த வரலாறு படைக்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் கட்டபொம்மனை குறைச்சு மதிப்பிடல. கட்டபொம்மன் எந்த ஆண்டுல இருந்து எந்த ஆண்டு வரைக்கும் மன்னரா இருந்தாலும் சொல்லுங்க. இல்ல, இல்லாத வரலாறு மாப்போசியை வச்சு நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வச்சு தானையா வீரபாண்டிய கட்டபொம்மன் உருவாக்கி இருக்கீங்க. நாங்க ஜாதி பார்க்கலையா? சிவாஜி கணேசன் ஜாதி பார்த்திருந்தாருன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சிலை வச்சிருப்பாரியா? கயத்தாறுல வச்சிருப்போமா? அக்கம் ஜாதி பார்த்து வச்சிருக்க மாட்டோம். ஜாதி பார்க்கிற ஒரு சமுதாயம் தேவர் சமுதாயம் தான். அதனால சிவாஜி கணேசன் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சிலை வச்சிருக்காங்க. அடுத்து வேலுநாச்சியார் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அக்கா மார தங்கச்சி மார்கள, உங்களுக்கு வேலுநாச்சியார்னா யாருன்னு தெரியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாருக்கா அக்கா யாராவது சொல்லுங்களேன். ஆனா கொடுமையே, நான் நடிகர் பத்தி ஆட்சி மகாமானா தெரியுது, வேலு நாச்சியாரா தெரியலையே. அதாவது தமிழ்நாட்டுல தமிழ் பேசக்கூடிய சமுதாயத்துல மன்னரா இருந்த சமுதாயம் தேவர் சமுதாயம் தான் அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எல்லாரும் வடநாட்டு பெண்ணை ஜான்சி ராணி, ஜான்சி ராணி, ஜான்சி ராணி சொல்லி வீரத்துக்கு எடுத்துக்கிட்டு சொல்றாங்களே, ஜான்சி ராணிக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த வீரமங்கை வேலுநாச்சியார் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்மணி. சிவகங்கை ராணி, நம்ம மகாராணி, உங்க சொந்தக்காரி. அவளை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? தெரிஞ்சு வைக்கல. அடுத்து யார் யாரோ உடன்பிறப்பு நான் தமிழை காப்பாத்துறேன்றாங்க. வேணா கல்யாணம் முடிச்சு தமிழா ஒட்டி வச்சு காப்பாத்திருப்பான், எவரும் தமிழை காப்பாத்தல. ஆனா நான் தேவர் சமூகத்தை சேர்ந்த வள்ளல் பாண்டித்துரை தேவர் நான்காம் தமிழ் சங்கம் வச்சாரு, இதை மறுக்க முடியுமா? தேவர் சமூகத்தை சேர்ந்த பாண்டித்துரை தேவருக்கு இந்த வரலாறு வந்துக்கூடாதுன்னு சொல்லி பாண்டித்துரை தேவர் சிலையை தூக்கிட்டாங்கய்யா. அதை கேட்க நீயும் தயாரா இல்ல, நானும் தயாரா இல்ல. இதை சொன்னா வெள்ளச்சாமி தேவர் தீவிரவாதிகளாங்க ஐயா. உண்மையே பேசினா தீவிரவாதியா? நான் இதுவரைக்கும் யாரை அடிச்சிருக்கிறேன், யார கொலை பண்ணிருக்கிறேன், என்ன கட்டப்பஞ்சத்து பண்ணிருக்கிறேன், ரவுடிசம் பண்ணிருக்கிறேன், மாமூல் வாங்கிக்கலாம், ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லு, தண்ணி அடிக்கிறேன், அது பண்றேன் இது பண்றேன், ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லு, எதுவுமே சொல்ல முடியாது. வெள்ளச்சாமி தேவர் தீவிரவாதி. நானா என்ன தீவிரவாதி? ஆம், நான் தீவிரவாதி தான். தேவர் சமுதாயத்துக்காக தீவிரமாக செயல்படக்கூடிய தீவிரவாதி. உங்களை பாதுகாக்கிறதுக்காக தீவிரவாதி இருப்பேன் ஒழிய வன்முறை இறங்குறவன் நான் கிடையாது. வஉசி சிதம்பரம் கப்பலாட்டி தமிழ், கப்பலாட்டி தமிழ், வஉசி வஉசி சொல்றோம் ஐயா. கப்பலாட்டி தமிழ் வஉசியை நம்மளை மதிக்கணும், மதிக்கப்படக்கூடிய வேண்டியவர் தான்.
ஆனா கப்பல் ஓட்டிய தமிழன் சுதேசி கப்பல் வாங்கினார்ல, சுதேசி கப்பல் வாங்கும் போது அன்னைக்கு நம்ம தேவர் சமூகத்தில் பாண்டித்துரை தேவர் பாலவனப்பன் ஜமீனை வித்து கப்பல் தேவர்களுக்கு கொடுத்தார். இல்லைன்னா அன்னைக்கு கப்பல் வாங்கிக்க முடியாது. அந்த கப்பல் நலிவடைஞ்சு போன பிறகு எல்லாரும் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டாங்க. ஆனா நம்ம தேவர் சமாஜத்தில் வள்ளல் பாண்டித்துரை தேவர் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்காத அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டுச்சுல. உலகத்திலே பாவத்துக்கு கூடிய ரெண்டு, ஒண்ணு காசி, இன்னொன்று ராமேஸ்வரம். அந்த ராமேஸ்வரம் கோயிலை கட்டியது யாரு? நமது மன்னர், நமது முன்னர் பாஸ்கர சேதுதானே. அவருடைய வரலாறு மறைச்சிட்டீங்கல்ல. இதை பேசினா தீவிரவாதிக்கிறாங்க. அடுத்து விவேகானந்தர் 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 எல்லாரும் பேசுறீங்க இல்லையா? நாங்க விவேகானந்தர், நாங்க எல்லாரும் விவேகானந்தர் ஆன்மீகவாதி தான். விவேகானந்தரை முதல் முதல்ல சிகாகோவுக்கு அனுப்பி வச்சது யாரியா? நம்ம தேவர் சமாஜத்தை சேர்ந்த நம்ம பாஸ்கர சேது மன்னர் தானே? இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லாட்டி விவேகானந்தர் தெரிஞ்சிருக்கவாயா? விவேகானந்தர் சும்மா அனுப்பல, பாஸ்கர சேதுபதிக்கு வந்த அழைப்ப விவேகானந்தர் கொடுத்து அனுப்பி வச்சாரியா? அவருடைய புகழ பேசணும்னா தீவிரவாதிங்கிறாங்க. அடுத்து மருது சகோதரர், நம்ம இன்னும் அண்ணன் பேசும்போது அண்ணன் நல்லா பேசுறாரு. அண்ணன் மாதிரி அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி நடிகர் அருமையா பேசுறாரு. பாரதிராஜா மட்டும் இல்ல, நல்லா பேசினாரு. சியா அக்கா மதினி மாச்சி எல்லாம் பேசினாரு. சந்தோஷம். அண்ணன் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு வேண்டுகோள் வைக்கிறேன், முக்குளம் முக்குளம் சொல்லி பேசாதீங்க. இன்னும் கள்ளர் மறவர் அகமுடையான் பேசாத, ஒரே இனம் தேவர் இனம், தேவர் இனம், தேவர் இனம் மட்டும் பேசுங்க. நமக்குள்ள பிரிவு இருக்கக்கூடாது. கள்ளர்கள் ஒரு ஜாதி கிடையாது, மறவர்கள் ஒரு ஜாதி கிடையாது, அகமுடையார்கள் ஒரு ஜாதி கிடையாது. கள்ளர்கள் என்றால் செய்தியை கவர்ந்து கொண்டு வருவான் கள்ளர்கள் என்றும், மறவர்கள் என்றால் நாட்டில் தங்களுக்கு மறவர்கள் என்றும், அகமுடையர்கள் என்றால் அரண்மனைக்கு உள்ளே இருந்து பாதுகாத்த அகமுடையா நமக்கு சேர்ந்து பட்டம் தாயா தேவர். இந்த தேவர்களை அடைமொழி இருக்கிறாங்க. நான் 23 வயசுல வெள்ளைச்சாமி தேவர்னு போட்டேன். போட்டதுனால ஒரு வருஷம் ஜெயில். ஏன்னா பீஸ் மீட்டிங் நடந்துகிட்டு இருந்துச்சு. டிஐஜி, ஐஜி எல்லாரும் கலெக்டர் எல்லாம் வந்திருந்தாங்க. தென்மண்டல எல்லா அதே வந்திருந்தாங்க. எல்லா தலைவரும் இங்க ஒவ்வொரு தலைவர் பேசுங்க அப்படின்னாங்க. வெள்ளைச்சாமி தேவர் பேசுங்க. நான் எந்திரிச்சேன். நீ சுடான் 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 தாங்க. நான் அட்வொகேட் வந்தீங்களா? நான் பேண்ட் சட்டை போட்டு முடுக்கா உட்காந்துருந்தேன். உட்கார் உட்கார்ந்தாங்க. ஏன்னா தேவர்னா அந்த காலத்துல நம்மளாம் 40 வயசு 50 வயசு போனா தேவர்னு போடுவோம். நான் 23 வயசுல தேவர் ஏன் போட்டேன்னா, சந்திரபாபு ஆந்திரா முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுன்னு போட்டிருக்காங்க. நேற்று இறந்தார்ல ராஜசேகர் ரெட்டின்னு போட்டிருந்தார்ல. சொல்லுங்க. முலாயம் சிங் யாதவ் போடுறாரு. லாலு பிரசாத் யாதவ் போடுறாரு. முன்னாள் பிரதமர் தேவ கவுடன் போடுறாரு. ஏன் இப்ப நம்ம பிரதமர் மன்மோகன் சிங் போடுறாரு ஐயா. அப்ப நான் மட்டும் ஏன் தேவர்னு போடக்கூடாது சொல்லு? அப்படி நான் தேவர்னு போட்டா வன்முறைவாதியா தீவிரவாதியா என்னையா சொல்லுங்க? தேவரையா அந்த காலத்துல வாய்ப்போட்டு சட்டம் போட்டாங்க. அதே மாதிரி எனக்கு வாய்ப்போட்டு சட்டம் போட்டுட்டு இருக்காங்க. கவலைப்பட மாட்டேன். நான் என்னைக்கும் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கக்கூடியவன். அதே சமயத்துல நியாயத்தை பேசுவேன், பேசுவேன், பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா என் உடம்புல வர்ற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் தெய்வீக திருமண் தேவரைப்பட்ட பிச்சையில வாழ்ந்துருக்காங்க. ஒண்ணு என் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும், ரத்தம் இருக்கிற வரைக்கும் இந்த தேவஸ்தானத்துக்காக பாடுவிட்டே இருப்பேன், பாடுவிட்டு சொல்லிட்டு நான் நிறைய பேச நினைச்சேன். ஆனா பேசக்கூடாது, பேசுனவனா பாவம் அடுத்த வருஷம் அண்ணன் ஐயா நடராஜன் அவர்களுக்கு வெள்ளச்சாமி வரவே கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால சகோதரிகளே, வரலாறு தெரிஞ்சுக்கங்க, நடிகர் நடிகரை தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. என்ன அஜித்னா தெரியுது, சிம்முனா தெரியுது, அதுனா தெரியுது, இதுனா தெரியுது. நம்ம தேவர் சமுதாயத்தை தலைவரை முதல்ல தேவர் சமயத்துல தேவர் வேறையை உருவாக்குறது யாரு? யாராவது சொல்லுங்க சகோதரிகள. வெள்ளச்சாமி தேவர் இல்ல, தேவர் வேற உருவாக்குறது யாரு? டாக்டர் ராமகிருஷ்ணன். அதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா தெரியாது. ஏன்னா வரலாறுகள் மறைக்கப்படுது, வரலாறு மறைக்கப்படுது, துணை போகக்கூடாதுன்னு கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கு நன்றிக்கு முன்பாக ஐயா நடராஜன் அவர்களுக்கு ஒரே வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த வெள்ளச்சாமி சுத்த சைவம், நாங்க நல்லா உங்க மாதிரி யாரையும் தொந்தரவே பண்ண மாட்டோம், பேசாம தூங்குவோம் தொடாத வரைக்கும் என்று கூறிக்கொண்டு, நல்லா தொடாத வரைக்கும் அனுப்பி கொத்தாதுங்க, கொத்துமா? தொடாத வரைக்கும்.